வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
நாம் இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த ரோட் ஃபேஸில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் வந்து 13 சென்ட்டுங்க. கம்பெனி கட்டுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஏற்ற இடங்க இது. இந்த ரைட் சைடில் ஒரு கம்பெனி தெரியுது பாருங்கள், லெஃப்ட் சைடில் ஒரு கம்பெனி தெரியுது. இந்த சரி சென்டர் இந்த இடம் தானுங்க. இந்த ரோட் ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. மேற்கு பார்த்த சைட்டுங்க. மொத்தம் வந்து 13 சென்ட்டுங்க. தார் ரோடு பேஸ்லேயே இருக்குது. மெயின் ரோட்டுக்கு ஜஸ்ட்டு வந்து ஒரு 250 மீட்டர்லேயே இருக்குதுங்க. ஒரு 700 அடியில் வந்தீங்கன்னா இந்த இடம் இருக்குதுங்க. கம்பெனி கட்டுறதுக்கு ஏற்ற இடங்க. கண்டெய்னருங்க, பெரிய பெரிய ட்ரக்கெல்லாம் கூட வந்துட்டு போகிற மாதிரி நல்ல ஆக்சசிபிளான இடங்க இது. அந்த செவுத்துலேருந்து ஆரம்பிக்குதுங்க. நல்லா ஸ்கொயராக போட்டியாட்டு இருக்குதுங்க. பின்னாடி வந்துங்க 3 பக்கமே பார்த்துட்டிங்கன்னா காம்பவுண்டு மாதிரியே இருக்குதுங்க. இதுதான் இடங்க நம்ம பார்க்க வந்த இடம். மொத்தம் வந்து 13 சென்ட் லேண்டுங்க. மேற்கு 10 சைட்டு, மெயின் ரோட்டு பக்கத்துலேயே இருக்குது. கம்பெனி கட்டுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஏற்ற இடங்க இது. அந்த பின்னாடி பாருங்கள், அந்த ஹாலோ பிளாக் செவுரு வச்சுருக்க பாருங்கள், அது வரைக்குமே வந்துடும். நல்லா மெயினான ஏரியாவில் இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்கு ஊத்துக்குளி ரோடுங்க, மன்றைங்க. மன்றையிலேருந்து ஜஸ்ட்டு வந்து ஒரு 2 கிலோமீட்டர்லேயே வந்துங்க இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. மெயின் ரோட்லேருந்து ரொம்ப ரொம்ப பக்கங்க.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.